ஹலோ எல்லோருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா கற்றாழை. அந்த கற்றாழை பற்றி தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வீட்டில் கற்றாழையை நீங்கள் வந்து வளர்த்துங்க. அதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இந்த கற்றாழை வந்து பாருங்கள், இந்த மாதிரி சோத்து பகுதியாக இருக்கணும், நல்லா கெட்டியாக இருக்கணும். அதை வந்து நம்ம எதுக்கு சாப்பிட்றோம் அப்படின்னா உடல் சூடு குறையிறதுக்கு இது சாப்பிட்றோம். அது பெண்கள் வந்து மெயினாக இது வந்து சாப்பிட்டு வந்தால் வெள்ளைப்படுதலெல்லாம் வந்து குணமாகும். இது எப்படியெல்லாம் சாப்பிட்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நல்லா இந்த மாதிரி தடினமாக இருக்கிறத எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த தோலெல்லாம் நல்லா சீவி விட்டுருங்க. சீவி விட்டுட்டு அதில் வந்து ஒரு மஞ்சள் கலரு திரவம் மாதிரி விழுகும். அதெல்லாம் நல்லா கழுவிக்கிங்க. அப்புறம் அதில் உள்ள ஜெல் மாதிரி ஜெல்லி மாதிரி இருக்கும், அதையே நல்லா எடுத்துக்குங்க. எடுத்துட்டு நல்லா ஒரு 7-8 முறை நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு நைட்டு போட்டு ஒரு சாப்பாட்டு தண்ணியில் போட்டு வச்சுட்டு காலையில் எழுந்திரிச்சி அதே குடித்தா உடம்பு சூடு குறையும். அப்படி இல்லைன்னா மிக்சியில் அரைச்சி அதை வந்து நம்ம ரெகுலராக குடிச்சிட்டு வந்தாலும் உடம்பு சூடு குறையும், உடம்புக்கு நல்லா இருக்கும். நம்ம உடம்புல ரொம்ப ஓவர் ஹீட்டாக இருந்துச்சுன்னா அந்த மாதிரி குடிச்சிட்டு வந்தால் உடம்புல நல்லா அந்த ஹீட்டெல்லாம் இறங்கி நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். அப்புறம் தலைமுடி ரொம்ப கொட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இதில் ஆயில் வந்து செஞ்சு போட்டோம்னாலும் முடி நல்லாயிருக்கும். அப்ளை பண்ணிட்டு வந்தாலும் முடி வந்து நல்லாயிருக்கும். இது வந்து ரொம்ப எனக்கு சாப்பிட்றக்கே எனக்கு பிடிக்கல, அருவருப்பாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை வந்து நல்லா தோல் சீவி நல்லா கழுவிட்டு அந்த ஜெல் பகுதியை எடுத்து தோசைக்கல்லில் வச்சுக்குங்க. வச்சுட்டு அதையே வந்து துண்டு துண்டாக கட் பண்ணிக்கிங்க. அந்த ஜெல்லியை நல்லா அலசிக்கிங்க. 7-8 முறை அலசிட்டு அந்த ஜெல்லியை வந்து நம்ம தோசைக்கல்லில் வச்சு எண்ணெய் ஊற்றி அதை வந்து அந்த ஜெல்லியை இது இருக்குல்ல, அதை எடுத்து அப்படியே போட்டு போட்டு அதில் மிளகாத்தூள் உப்பும் போட்டு ஃப்ரை பண்ணி சாப்பிட்டிங்கனாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். முடிக்கு வந்து நல்லா வலுவே கொடுக்கும். முகத்தில் வந்து ஃபேஷியலில் அப்ளை பண்ணலாம். அந்த ஜெல் எடுத்து அப்ளை பண்ணாலும் முகம் வந்து ஸ்கின்னு அழகாக மிருதுவாகவும் இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். இது வந்து போட்டு பாருங்கள். அந்த வந்து அந்த சாப்பிட்றக்கு கஷ்டமாக இருந்தால் நான் சொன்ன மாதிரி தோசைக்கல்ல அப்ளை பண்ணி சாப்பிட்டிங்கன்னா, போட்டு மிளகாத்தூள் உப்பு போட்டு சாப்பிட்டிங்கன்னா அந்த கசப்பு தன்மையெல்லாம் இருக்காது, நல்லா இருக்கும். இன்னொரு முறையும் கூட செஞ்சு சாப்பிட்லாம். அந்த மாதிரி டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது போட்டு பயன்பட்டு பாருங்கள் ஒரு தாட்டி. இந்த மாதிரி ஜூஸ் எல்லாம் குடிச்சிட்டு வந்தால் பெண்களுக்கு வந்து கர்ப்பப்பை பிரச்சனையெல்லாம் வராது, நல்லா இருக்கும், முடி நல்லா வளரும். முகத்துக்கு ஜெல்லு அப்ளை பண்ணால் நல்லா ஃபேஷியல் அழகாக இருக்கும். இதை தொடர்ந்து உங்கள் வீட்டில் பயன்படுத்துங்க. இதில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. உங்கள் வீட்லேயும் வச்சு வளர்த்துங்க. எங்கே இருந்தாலும் இந்த செடியை கொண்டு வந்து. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.